السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய உதவியால் சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய வகுப்பிலே 110வது வசனத்திற்குரிய விளக்கத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வ அகீமுஸ் ஸலாத வ ஆத்துஸ் ஸக்கா வமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹ் இன்னல்லாஹ பிமா தஅமலூன பஸீர். தொழுகையை நிலைநாட்டுங்கள், இன்னும் ஜக்காத்தும் கொடுங்கள். வ அகீமுஸ்ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள், வ ஆத்து ஜக்கா, ஜக்காத்தும் கொடுங்கள். வமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின், உங்களுக்காக நீங்கள் முற்படுத்தக்கூடிய நன்மைகள் எதுவாக இருந்தாலும் தஜிதூஹு இந்தல்லாஹ், அதை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இன்னல்லாஹ பிமா தஅமலூன பஸீர், நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதுதான் இந்த வசனத்தினுடைய பொருளாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்திலே மூமின்களுக்கு அல்லாஹு தாலா இடக்கூடிய ஒரு கட்டளையாக இது காணப்படுகிறது. 109வது வசனத்தில் யூதர்கள் குறிப்பாக, அதே போல பொதுவாக வேதம் கொடுக்கப்பட்ட அனைவரும் நீங்கள் ஈமான் கொண்ட பிறகு உங்களை காபிர்களாக மாற்றுவதிலே விருப்பத்தோடும் ஆசையோடும் இருக்கிறார்கள், உங்கள் மீதுள்ள பொறாமையினால். இருந்தாலும் நீங்கள் தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்து கொடுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் அது அல்லாஹ்விடத்திலே கண்டிப்பாக பாதுகாக்கப்பட்டிருக்கும் என்கிற செய்தியை அல்லாஹு தாலா மூமின்களுக்கு சொல்கிறார். இங்கே அல்லாஹு தாலா தொழுகையை வலியுறுத்துகிற அதே நேரத்தில் அதனோடு சேர்த்து ஜக்காத்தையும் சொல்கிறார். இவ்வாறு தொழுகையோடு ஜக்காத்தை சேர்த்து குர்ஆனில் சுமார் 80க்கும் மேற்பட்ட இடங்களிலே அல்லாஹு தாலா கூறியிருப்பதை நம்ம பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை குர்ஆனில் பல இடங்களிலே அல்லாஹு தாலா சொல்கிறார். குறிப்பாக நாம் நுணுக்கமாக குர்ஆனை ஓதிக்கொண்டு சென்றால் ஒவ்வொரு சூறாவிலும் கிட்டத்தட்ட பெரும்பாலான சூறாக்களில் தொழுகையினுடைய முக்கியத்துவம் சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் ஷரீஅத்தாக்கவில்லை. மாறாக அவர்களுக்கு முன்னால் வந்த ரசூல்மார்களுக்கும் நபிமார்களுக்கும் இந்த தொழுகையை ஷரியத்தாக்கியிருக்கிறார். நாம் குர்ஆனை எடுத்து பார்க்கிற போது உதாரணமாக சூரத்து இப்ராஹிம் 40வது வசனத்தில் அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்லுகிறான், ரப்பி ஜஅல்னி முகீமஸ்ஸலா வ மின் துர்ரியத்தி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடம் துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளவர்களையும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக நீ ஆக்குவாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறார். அதே போல மூசா ஹாரூன் அலைஹிமுஸ்ஸலாம் இரண்டு பேரையும் பார்த்து அல்லாஹ் சொல்லும்போது சூரா யூனுஸ் 87வது வசனத்திலே வ அகீமுஸ்ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். அதே போல ஈசா அலை இஸ்லாம் அவர்களை பற்றி பேசுகிற போது சூரத்து மரியம் 31வது வசனத்தில் வ அவுசானி பிஸ்ஸலாத்தி வ ஜக்காத்தி மாதும் துஹையா, நான் உயிரோடு இருக்கும் போதெல்லாம் தொழுகையை நிலைநாட்டுமாறும் ஜக்காத்தை கொடுக்குமாறும் அல்லாஹ் எனக்கு வசியச் செய்துள்ளான் என்று ஈசா அலை இஸ்லாம் அவர்கள் சொல்லுகிற செய்தியை குறிப்பிடுகிறார். அதே போல சூரத்துல் மாஇதா 12வது வசனத்தில் இன்னி மஅக்கும் லைன் அகம்துமுஸ்ஸலா வ ஆதைத்துமுஸ் ஜக்கா, நீங்கள் தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தும் கொடுத்து வந்தால் நான் நிச்சயமாக உங்களுடன் இருப்பேன் என்று ஈசா அலை இஸ்லாம் சொன்னார்கள் என்று இந்த 5வது அத்தியாயம் 12வது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். இவ்வாறு தொழுகை முன்னைய ரசூல்மார்கள் நபிமார்களுக்கும் ஷரியத்தாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஜக்காத்தும் ஷரியத்தாக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஈசா அலை இஸ்லாம் அவர்களுடைய அந்த செய்தியிலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இஸ்லாத்தின் தூண்கள் 5 என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அர்கானுல் இஸ்லாம் 5. அந்த 5 தூண்களில் முதலாவது கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கிற கலிமா இஸ்லாம். அடுத்தது தொழுகை, அதற்கு அடுத்தது நோன்பு, ஜக்காத், ஹஜ். இந்த ஐந்தும் இஸ்லாத்தின் தூண்களாகும்.
இந்த ஐந்து தூண்களும் சரியான முறையிலே ஒரு மனிதனிடம் வருகிற போதுதான் அவன் ஒரு பூரணமான முஸ்லிமாக வாழ முடியும். குறிப்பாக தொழுகையை அவன் பேணி நிலைநாட்ட வேண்டும். தொழுகையை பற்றி பேசுகிற இடங்களிலெல்லாம் அல் குர்ஆன் அகீமுஸ்ஸலா, அகாமுஸ்ஸலா, யுகீமூனஸ்ஸலா என்கிற அந்த முன்னால அகாம, யுகீமு, இகாமா என்கிற சொல்லை பயன்படுத்தித்தான் தொழுகையை குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இகாமத்து ஸலா என்று சொன்னால் தொழுகையை நிலைநாட்டுதல் என்பதாகும். சல்லு தொழுங்கள் என்பதற்கும் அகீமுஸ்ஸலா தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்பதற்கும் இடையில் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. அல்லாஹு தாலா தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று சொல்வதற்கு காரணம், தொழுகைக்கென்று ருக்குனுகள் இருக்கின்றன, தூண்கள், ஷர்த்துகள் இருக்கின்றன, நிபந்தனைகள், ஃபர்துகள் இருக்கின்றன, கடமைகள், சுன்னத்துகள் இருக்கின்றன. இவ்வாறு தொழுகையுடைய ருக்குன்கள், ஷர்த்துகள், ஃபர்துகள், சுன்னத்துகள், ஏனைய ஒழுங்குகள் அனைத்தையும் பேணி தொழுகையை நிலைநாட்டுவது என்பதைத்தான் அகிமுஸ்ஸலா என்பது குறிக்கும். அதே போல தொழுகை என்பது நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கடமையாகும். எனவே உரிய நேரத்தில் அந்த தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்பதையும் இந்த அகீமுஸ்ஸலா என்பது குறிக்கும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல் குர்ஆனில் மிக அதிகமான இடங்களிலே வலியுறுத்தப்பட்டிருக்கிற இந்த தொழுகை ஹதீஸ்களிலே புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின், இஸ்லாம் ஐந்து தூண்களின் மீது கட்டப்பட்டுள்ளது என்று வரக்கூடிய அந்த ஹதீஸில் இகாமுஸ்ஸலா தொழுகை நிலைநாட்டுவது என்பதும், அதே போல நமக்கும் அவர்களுக்கும் இடையில் உள்ள இடைவெளி அல்லது உடன்படிக்கை தொழுகைதான். யார் தொழுகையை விடுகிறாரோ அவர் குஃப்ரை செய்து விடுகிறார் என்கிற ஹதீஸும், அதே போல தொழாதவர் நாளை மறுமையிலே ஃபிரஅவுன், ஹாமான், காரூன், உபைபுன் ஹலஃப் போன்ற குஃப்ரின் தலைவர்களோடு எழுப்பப்படுவான் என்கிற எச்சரிக்கைகளும் தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கின்றன. ஒரு முஸ்லிம் சிறு வயதிலிருந்தே தொழக்கூடியவனாக தன்னை பயிற்றுவித்துக் கொள்ள வேண்டும் அல்லது அவனுக்குரிய பயிற்சியை கொடுக்க வேண்டும். பருவ வயதை அடைந்ததிலிருந்து அவன் தொழுகையை பேணி தொழக்கூடியவனாக மாற வேண்டும்.
பருவ வயதை அடைந்தும் அவன் தொழவில்லை என்றால் அவன் தண்டிக்கப்பட வேண்டும், ஒழுங்கு நடவடிக்கைக்கு அவன் உட்படுத்தப்பட வேண்டும் என்பதை நமக்கு இஸ்லாம் வலியுறுத்துகிறது. எந்த ஒரு கட்டத்திலும் தொழுகையை விடுவதற்கு இஸ்லாம் அனுமதி தரவே இல்லை. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தொழுகையை விடுவதற்கு இஸ்லாம் நமக்கு அனுமதி தரவே இல்லை. நோய்வாய்ப்பட்ட நிலையாக இருந்தாலும் தொழுதே ஆக வேண்டும். நின்று தொழ வேண்டும், முடியாவிட்டால் உட்கார்ந்து தொழ வேண்டும், அதற்கு முடியாவிட்டால் படுத்து கொண்டு தொழ வேண்டும். அல்லது நாம் எந்த அமைப்பில் எந்த நிலையில் தொழ முடியுமோ அந்த நிலையில் தொழுது கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. யுத்த களத்தில் இருந்தாலும் தொழ வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. யுத்த களத்தில் இருந்தாலும் தொழ வேண்டும், பிரயாணத்தில் இருந்தாலும் தொழ வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அதற்கான வசதிகளையும் சலுகைகளையும் இஸ்லாம் தந்திருக்கிறது. ஏனென்றால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு அடியான் தன்னுடைய ரப்போடு ஏற்படுத்துகிற மிக நெருக்கமான தொடர்பும் உறவும் தொழுகையிலே இருக்கிறது. தொழுகைக்கு அரபு மொழியில் பிரார்த்தனை என்கிற அர்த்தம் இருக்கிறது. அஸ்ஸலா என்கிற அரபு சொல்லுக்கு அரபு மொழியிலே அத்துஆ என்கிற கருத்து இருக்கிறது என்பதை அல் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்போ துஆ தான் இபாதத். அந்த துஆ நிறைந்த ஒரு வணக்கம்தான் தொழுகையாகும். எனவே ஒரு மனிதன் தன்னுடைய ரப்போடு நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்துவதற்குரிய ஒரு இபாதத்தாக இந்த தொழுகை இருப்பதனால்தான் இந்த தொழுகை ஆரம்ப காலங்களிலிருந்து பேணப்பட்டு வந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த தொழுகை சரியான முறையில் பேணப்படுமாக இருந்தால் ஒரு மனிதன் தன்னுடைய உபூதியத்தை, அல்லாஹ் தான் என்னுடைய ரப், நான் அல்லாஹுடைய அடிமை என்பதை அவன் புரிந்து கொள்கிறான். இந்த தொழுகையை அவன் சரியாக பேணுகிற போது அவன் மன அழுத்தங்களிலிருந்து விடுபடுகிறான். தொழுகையை அவன் சரியாக பேணி வருகிற போது அவன் பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்படுகிறான். தொழுகையை அவன் சரியாக பேணி வருகிற போது அவனுடைய உள்ளமும் உடலும் சுத்தமாக இருக்கிறது, அவனுடைய சூழலும் சுத்தமாக்கப்படுகிறது. ஒரு அடியான் தொழுகையை சரியான முறையில் பேணி வருகிற போது சமூக உறவை அவன் சரியாக பேணுகிறான்.
ஒரு மனிதன் தொழுகையை சரியாக பேணி நடந்தால் அவனிடத்தில் நல்ல பண்பாடுகள் வளர்க்கப்படுகின்றன. பெருமை, கர்வம், ஆணவம், பொறாமை போன்ற நோய்களிலிருந்து அவன் சுத்தப்படுத்தப்படுகிறான். இவ்வாறான பல நன்மைகள் இந்த தொழுகையிலே இருப்பதனால்தான் மிக முக்கியமான கடமையாக இஸ்லாம் தொழுகையை வலியுறுத்துகிறது. ஆனால் கவலைக்குரிய விஷயம், நம்முடைய சமுதாயத்தில் தொழக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை ஒப்பீட்டு ரீதியில் மிக அரிதாகும். அல்லாஹ் தான் எல்லோருக்கும் ஹிதாயத்தை தர வேண்டும். தொழாதவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவன் என்கிற கருத்தை உலமாக்களில் ஒரு சாரார் வலியுறுத்தி கூறிக்கொண்டிருக்கிறார்கள். வேண்டுமென்று மனமுரண்டாக தொழுகையை விட்டால் அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுகிறான் என்பது கருத்து வேறுபாட்டுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலைப்பாடாகும். தொழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு பொடுபோக்காக ஒருவன் தொழுகையை விட்டால் அவனும் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுகிறான் என்கிற கருத்தை உலமாக்களில் ஒரு சாரார் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, அவன் மரணித்தால் அவனை குளிப்பாட்டக்கூடாது, கஃனிடக்கூடாது, அவனுக்கு ஜனாசா தொழுகை நிறைவேற்றக்கூடாது, முஸ்லிம்களை அடக்கக்கூடிய கபுருஸ்தானிலே மையவாடியிலே அவனை அடக்கம் செய்யக்கூடாது என்பன போன்ற சட்டங்களையும், உயிரோடு இருக்கிற போது தொழாமல் இருக்கிற ஒருவனோடு தொழுகிற பெண்ணை வாழவிடக்கூடாது, தொழாதவன் அறுக்கிற பிராணியை சாப்பிடக்கூடாது, தொழாத ஒருவனுடைய சொத்திலிருந்து தொழுகிற ஒருவனுக்கு பங்கு கிடையாது, தொழுகிற ஒருவனுடைய சொத்திலிருந்து தொழாத ஒருவனுக்கு பங்கு கிடையாது என்பன போன்ற சட்டங்களை எல்லாம் அந்த உலமாக்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு சீரியஸான ஒரு மஸ்அலா, சீரியஸான ஒரு அடிப்படையை நம்முடைய சமூகம் பொடுபோக்காக ஆக்கி கொண்டிருக்கிறது என்பது நம்மை போன்ற தொழக்கூடியவர்களுக்கு கவலையையும் வேதனையும் தர வேண்டும். அவர்களை தொழுகையாளிகளாக மாற்றுவதற்கு என்ன வழிகள் என்பதை சிந்திக்க தூண்ட வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய நிலைமையும் பரிதாபகரமானதுதான். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தொழக்கூடியவர்களில் முஸ்லிம்களில் பெரும்பாலானவர்கள் தொழுவதில்லை ஒப்பீட்டு ரீதியிலே. தொழுகிறவர்களில் பெரும்பாலானவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவதில்லை. ஏனோ தானோ என்று ஒரு பழக்க தோஷத்தில் தொழுவது போல தொழுது கொண்டிருக்கிறார்கள்.
தொழுகையுடைய ருக்குனுகள் என்ன என்பது தெரியாது, தொழுகையுடைய ஷர்த்துகள் என்ன என்பது தெரியாது, தொழுகையுடைய ஃபர்துகள் வாஜிபாத்துகள் எவை என்பது தெரியாது, தொழுகையுடைய சுன்னத்துக்கள் எவை என்பது தெரியாது. அதற்கான முயற்சியில் ஈடுபடுவதும் இல்லை, அதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடங்களுக்கு போவதும் இல்லை. பிஸி, வேலை, பிள்ளைகளுடைய எஜுகேஷன், பிள்ளைகளுடைய ஸ்டடீஸ், பொருளாதாரம், இப்படியே காலம் போய்கொண்டிருக்கிறது. தொழுகையை நிலைநாட்டாவிட்டால் தொழுகையினால் எதிர்பார்க்கப்படக்கூடிய பலாபலன்களும் நன்மைகளும் கிடைக்காது என்பதை நாம் ஒவ்வொருவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த பொடுபோக்கான நிலையிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். தொழுகைக்குரிய இம்பார்ட்டன்ஸை சரியாக தர வேண்டும். சுபஹானல்லாஹ், நம்முடைய பிள்ளை காலையிலே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஸ்கூலுக்கு போக வேண்டும் என்றால் அந்த தாய் எடுக்கிற பிரயத்தனம், முயற்சி, ரிஸ்க், சுபஹானல்லாஹ், தொழுகையுடைய விஷயத்தில் ஏன் எனக்கு வரவில்லை? ஒவ்வொரு தாயும் தந்தையும் யோசிக்க வேண்டும். ஸ்கூலில் படிக்காவிட்டால் அந்த பிள்ளை நரகம் போவானா? ஒரு நாள் டைம் பிந்தி விட்டால் அந்த பிள்ளை வாழ்க்கை முழுக்க தோல்வி அடைந்து விடுவானா? இல்லை. ஆனால் அதற்கு நாம் எவ்வளவோ கோடி மடங்கு முக்கியத்துவம் தருகிறோம். தொழுகையை ஒரு சாதாரண நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்திவிட்டோமே சகோதர சகோதரிகளே. நம்முடைய நிலைப்பாடு என்ன என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ தொழுகையுடைய ருக்குன்களை படிக்க வேண்டும். ருக்குனை ருக்குனாக படிக்க வேண்டும். இப்போது ஒரு வேலை செய்யப்பட்டிருக்கிறது, அது ஒரு வகையில் பரவாயில்லை என்ற நிலை இருந்தாலும் அதனால் டிஸ்அட்வான்டேஜ் அதிகமாக இருக்கிறது. நபி வழியில் நம் தொழுகை என்று ஜென்ரலாக தொழுகையை படிப்பது. இப்போ இதிலே ருக்குன் எது, ஷரத் எது, ஃபர்து வாஜிபாத் எது, சுன்னத் எது என்று தெரியாததனால் சுன்னத்தை போய் ருக்குனுடைய நிலையிலும் ருக்குனை கொண்டு போய் சுன்னத்துடைய நிலையிலும் ஆக்கி வைத்து குழம்பிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். தொழுகையை தொழக்கூடியவர்கள் தொழுகையை இகாமத்து ஸலா என்கிற நிலையில் நிலைநாட்ட வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்பதை இந்த வசனத்தின் நிழலிலே நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல ஜக்காத்து கொடுப்பது, இதுவும் இஸ்லாத்திலே மிக கடுமையாக வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமையாகவே காணப்படுகிறது.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் ஜக்காத் தர மறுத்தவர்களோடு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுத்தம் செய்தார்கள் என்கிற வரலாறு நமக்கு தெரியும். நம்முடைய பொருளாதாரம் குறிப்பிட்ட ஒரு அளவை, அந்த அளவை நிசாப் என்று சொல்லுவோம், அடைந்தால் அந்த பொருளாதாரம் ஒரு வருட காலம் நம்மிடம் இருக்குமாக இருந்தால், நிசாபை அடைந்த பிறகு ஒரு வருட காலம் அந்த பொருளாதாரம் நம்முடைய பாதுகாப்பில் நம்முடைய பொறுப்பில் இருக்குமாக இருந்தால், அதற்கு குறிப்பிட்ட வீதம், கால்நடையாக இருந்தால் அதற்கு ஒரு அளவும், விவசாய பொருட்களாக இருந்தால் அதற்கு ஒரு அளவும், தங்கம் வெள்ளியோடு தொடர்பானதாக இருந்தால் அதற்கு ஒரு அளவும் கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கிறது. இதற்கும் சட்டங்கள், ஒழுங்குகள், வாஜிபுகள், ருக்குனுகள், ஷர்த்துகள் இருக்கின்றன. இதையும் கண்துடைப்பாக சமூகத்தை ஏமாற்றுகிற நிலையில் அல்லது ஏனோ தானோ என்ற அமைப்பில் நிறைவேற்றாமல் ஜக்காத்தையும் சரியாக பேணி அதனுடைய சட்டங்களை கவனத்தில் கொண்டு கொடுக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு வலியுறுத்துகிறது. இதனைத் தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், வமா துகத்திமூ லி அன்ஃபுசிக்கும் மின் ஹைரின், நீங்கள் உங்களுக்காக முற்படுத்தக்கூடிய எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் தஜிதூஹு இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் அதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஏனென்றால் வமா ரப்புக பிவல்லாமின் லில் அபீத், உன்னுடைய ரப் நிச்சயமாக தன்னுடைய அடியார்களுக்கு அநீதி இழைக்கிறவன் அல்ல. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையும் நமக்காக அல்லாஹ் பாதுகாத்து வைப்பான். இது நன்மைகளை அதிகமாக செய்ய வேண்டும் என்கிற சிந்தனையை நம்மிடத்தில் உருவாக்குகிற ஒரு வசனமாக காணப்படுகிறது. சிறியதோ பெரியதோ, சிறிது பெரிது என்று பார்க்காமல் இது நன்மை, இது அல்லாஹுக்கு பிடிக்கும் என்கிற அந்த மனநிலையோடு நன்மைகளுக்கு போட்டி போடக்கூடிய பக்குவத்தை, அந்த மனநிலையை வளர்க்கிற ஒரு வசனமாக இதை அல்லாஹ் நமக்கு ஆக்கி தந்திருக்கிறான். மேலும் இதை வலியுறுத்தும் முகமாக அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ பிமா தஅமலூன பஸீர், நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்யக்கூடியவைகளையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறான். நீங்கள் செய்யக்கூடியவைகளையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறான். நீங்கள் தொழுதால் பார்த்து கொண்டிருக்கிறான், ஜக்காத்து கொடுத்தால் பார்த்து கொண்டிருக்கிறான், நோன்பு நோற்றால் பார்த்து கொண்டிருக்கிறான், ஹஜ்ஜி செய்தால், உம்ரா செய்தால், குர்ஆன் ஓதினால், திக்ரு செய்தால், கல்வியை தேடினால், கல்வியை கற்றுக் கொடுத்தால், சதக்கா செய்தால், பெற்றோரை பராமரித்தால், பிள்ளைகளை நல்ல முறையில் நடத்தினால், மனைவிக்குரிய ஹக்கை கொடுத்தால் என்று எல்லாவற்றையும் அல்லாஹ் பார்க்கிறான். அதே போல ஏனைய அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயங்களை நாம் செய்தாலும் அல்லாஹ் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். பசீர் என்கிற பெயர் குர்ஆனில் சுமார் 40க்கும் மேற்பட்ட இடங்களிலே வந்திருக்கிறது. இது அல்லாஹுடைய அஸ்மா உல் ஹுஸ்னாவில் ஒன்றாகும். பசீர் என்றால் மிக தெளிவாக, கவனமாக, முழுமையாக பார்க்கக்கூடியவன் என்கிற கருத்தை தரும். நாம் பார்ப்போம், ஒரு சைட் தான் நம்மால் பார்க்க முடியும், அடுத்த சைட் நம்மால் பார்க்க முடியாது. ஆனால் அல்லாஹ் பார்த்தால் முழுமையாக பார்ப்பார். அல்லாஹுடைய பார்வையிலிருந்து எதுவுமே மறையாது. கடுமையான இருளிலே ஒரு பாறாங்கல்லிலே ஒரு கட்டெரும்பு ஊர்ந்து சென்றாலும் ரப்புல் ஆலமீனுடைய பார்வையிலிருந்து அது மறையாது. அவைகளை எல்லாம் பார்க்கக்கூடிய அந்த அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்லுகிறான், இன்னல்லாஹ பிமா தஅமலூன பசீர். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த குர்ஆன் வசனம் சூரத்துல் பக்ராவினுடைய 110வது வசனம் மிக மிக முக்கியமான ஒரு வசனமாக மூமின்களுக்கு காணப்படுகிறது. இந்த வசனத்தின் அடிப்படையில் நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள முயற்சிய வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.